சில நேரங்களில் நாம் கவலையில் இருக்கிறோம், என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. நம் வாழ்க்கைகள், நம் உயிரும் நம் எதிர்காலமும் ஒரு மனிதனின் கையில் இல்லை என்பதை நம்ப வேண்டும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அரசு அவருடைய தோள்களில் உள்ளது. அரசு அவர் தோள்களில் உள்ளது. நாம் அவருடைய ஜனங்கள். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஏதாவது தீங்கு வர வேண்டுமானால் அது தேவனின் அனுமதி வேண்டும். நான் பிரார்த்தனை செய்கிறேன், சவுலை மாற்றிய தேவனே, நீ எந்த ஒரு நிலையும் மாற்ற முடியும். எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான ஞானம், எதிர்மறையான யுக்திகள் இவை அனைத்தையும் மாற்ற முடியும். வஞ்சனைகள் எண்ணங்களை மாற்ற முடியும். அவர்களின் திட்டங்களை முறியடிக்க முடியும். அவர்களின் யுக்திகளையும் செயலிழக்கச் செய்ய முடியும். தேவனுடைய ஜனங்களை காப்பாற்ற முடியும் என்று நம்புகிற தேவனை புகழ்கிறோம். கடவுள் மாற்ற முடியும். கடவுள் அனைத்தையும் திருப்பி அமைக்க முடியும் என்பதால் நாம் நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும்.